கடந்த அறுபது வருஷமா நம்ம தமிழகத்தை திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்துகிட்டு வராங்க. இப்படி இருக்க இந்த அறுபது வருஷமா நம்ம தமிழக மக்கள் மனசுல மட்டும் இந்த ஒரு விஷயம் எப்பயுமே தோணிடக்கூடாது, ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு திராவிட கட்சிகள் அவங்க தடுத்து நிப்பாட்டி வச்சிருந்த விஷயம் தற்போது Thiruparankundram முருகபெருமான் கோவில் விவகாரத்துல மக்களை சீண்டியதால கடந்த அறுபது வருஷமா நம்ம தமிழக மக்கள் கிட்ட ஏற்படாத எழுச்சி தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில இந்த முதியவர் தற்போது பேசியிருக்க இந்த முழு வீடியோ ஆளும் திமுக அரசு அவங்க தலையில இடி இறக்குற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.
இந்துக்கள் கூடலாம் அப்படிங்கிற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான். கோயிலுக்கு உள்ளதான் நூத்தி நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது. கடவுளை பார்க்க போறேன்னு சொல்லி நம்ம வரலாம் எப்ப வேணாலும். இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டுல எல்லா கோவிலுக்குள்ளயுமே உள்ள போறத தடுப்பு போட்டு நிறுத்தி அதை வந்து சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள வர வந்து இந்த மாதிரி பேச முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயும் எப்ப வேணாலும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அவ்வளவு பேரை தூக்கலாம். அதனால இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு தடுப்பு இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சர்ச்சு முன்னாலே போட முடியுமா? எல்லா பள்ளிவாசல் முன்னாலேயும் போட முடியுமா? ஆட்களை கியூல உள்ளவனு முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்து கோவில்ல உள்ள வரத்துக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சிருக்கு, இது பூரா தமிழ்நாட்டிலே நடக்கும். நம்ம உள்ள ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துட்டு நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம். அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்திருக்கோம், படு முட்டாளா. என்னுடைய என்னுடைய குடும்பம், என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், அவங்களுடைய படிப்பு, வேலைன்னு ஒதுங்கிட்டோம். அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகள்ல கூட போய் பேச மாட்டோம். ஏன்னா நமக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோன்னு ஒண்ணு இருக்குது. அதனால ஆனால் கோவில்ங்கிற இடத்துலதான் இப்ப கூடி பேசுறதுக்காக ஒரு ஒரு நினைப்பாவது வந்திருக்குது. அதுதான் சென்னிமலையிலையும் திருப்பங்குன்றத்திலையும் வந்த காரணமே. அதை ஒடுக்கிறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாம பண்ணிட்டாங்கன்னா இந்துக்கள் கூடுவதற்கு இடம் இருக்காது. பொது இடத்துல கூடும்போது இப்ப நிறுத்தினாங்களே, இந்த மாதிரி நிறுத்தலாம். தயவு செய்து இந்த கோயில்ல எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அதுதான் போராட்டம். அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பாக்கி உங்களுடைய இஷ்டம்.
அந்த வகையில கடந்த அறுபது வருஷமா நம்ம தமிழக மக்கள் சாதி ரீதியாகவும் கடவுளை பிரிச்சு பிரிச்சு வணங்குற ரீதியாகவும் எல்லாருமே பிரிஞ்சு இருந்துட்டோம். இனிமேலும் அதே மாதிரி நம்ம எல்லாருமே பிரிஞ்சு இருந்தோம்னா Thiruparankundram முருகபெருமான் கோவில் விஷயத்துல நடந்த இந்த சம்பவம் தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு கோயிலையுமே இந்த சம்பவம் நிச்சயமாக நடக்கும். அதனால இனியும் நம்ம எல்லாருமே பிரிஞ்சு இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த முதியவர் பேசியிருக்காரு. இது ஆளும் திமுக அரசு, திராவிட கட்சிகள் எல்லாருக்குமே அவங்களுடைய தலையில மிகப்பெரிய ஒரு இடியை இறக்கும் சம்பவமாக தான் தற்போது பார்க்கப்படுது. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.